ஸ்கந்தனருள். ஸ்கந்தனருள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வாரம் 5 திருப்புகழ், வாரம் 2, பாடல் 6 முதல் 10 வரை. நம்ம ஒவ்வொரு வாரமும் 5 5 திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதில் இது ரெண்டாவது வாரம். இந்த வாரம் 6வது பாட்டிலிருந்து 10வது பாட்டு வரைக்கும் பார்க்கலாம். வாரம் 5 திருப்புகழ் வரிசையை செவ்வாய்க்கிழமை காலையில் 9 மணிக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்சவங்க அப்போ பாருங்கள், இல்லைன்னா அடுத்தடுத்து வர்ற டைமில் பாருங்கள். மந்திரங்களுக்கும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் ஸ்கந்தனருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் நான் போட்டிருக்க எல்லா வீடியோவும் நான் பிளேலிஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ஒவ்வொரு பாட்டாக பார்க்கலாம். திருப்புகழ் பாடல் 6. முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பர மற்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்முக வர்க்கத் தமரரும் அடிப்பேன பத்துத்தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்த பைரவி திக்கட்கோக நடிக்கக் கழுகொடு கழுதாட திக்கப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதுகு சித்திரப்பவுரிக்கு திரிகட என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை புக்கு பிடியென முதுகூகை புற்றல நட்பற்றவுணரை வெட்டிப்பழியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பாடல் 7. அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்தறிந்து பின் அரைதனில் உடைதனை அவிழ்த்து மங்குல அரசிலை தடவியும் இரு தோளும் அனைத்து மங்கையின் அடிதொறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடுகுறி கழுமிட அடிக்கலந்தனில் மயில் குயில் புறவென மிகவாய் விட்டிருக்கு மங்கையின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பழம் உறக்க இன்கனி நிகரென இலகிய முளைமேல் வீழ் துருக்கலங்கிமை உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகி மெய் உணர்வர உழைத்திடுங்கன கலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இலகிய ஆறுமுக எழில்வேலன் இலக்கணங்களும் இயலிசை கழுமிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமோடு புயமிசை புனைவோனே.
செருக்கும் அம்பலம் இசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழிவழி அடியவர் திருக்குறுந்தடி அருள் அருளிய குருநாதர் திருக்குழந்தையுமென அவர் வழிபடு குருக்களிந்திரமென வர பெரியவர் திருப்பரங்கிரி தனுளுரை சரவண பெருமாளே. பாடல் 8. உனைத்தினந்தொழுதிலனுனதியல்வினை உரைத்த லன்பல மலர்கொடின் அடியினை உரைப்பணைந்திலன் ஒருதவ மிலனுன தருள்மாறா. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பமொடுன் சிகரமும் வலம் வருகினில் உவப்பொடுன்புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. கனைத்தொழும்பகடது பிணர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உலையினர் கதித்த டந்தெறி கயிறடு கதை கொடு பொறுபோதே. களக்குறுஞ்சையில் ஒளிவர அழிவுறு கருத்து நைந்தள முறுபொழு தளவை கொள் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தளந்தனில் அழகைகள் குதிகொள்ள வெளுக்குடைந்துமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவு நரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளைமுக மும்நரை விரைத்த சந்தனம் ருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர் மறைமுனி முறை கொடு புனர் செறிந்தலர் பொதிய பினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரத்தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தன எனவரி எழினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திரிப்பரங்கிரி தனுளுரை சரவண பெருமாளே. பாடல் 9. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்திக் குழந்தை வடிவாகி கழுவியங்கெடுத்துச் சுரந்த முளையருந்து விக்கிக் கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுக்கு தம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்த தமையுமுன் கருப்பை சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றிக் குரங்கி அரசனென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கின கர்த்தனென்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியர்தம் படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் படைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் புரிந்து அருள் பரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே.
பாடல் 10. கருக்கு மஞ்சன விழியினை அயில் கொடு நெருக்கி நெஞ்சர எரிதரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுகும் ஒரு சிறு நகையாலே. கலை கொழுங்களி வளைகொடு விசிறியன் மனை கொழுந்திரும் என் மனம் உருக ஒரு கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடுபோகி. நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அனைத்த கந்தனில் இணைமுலை எதிர்போற நகத்த லிந்துட அமுதிதழ் பருகியும் மிடரூடே. நடித்த லிங்குரல் குமுகுமு குமுவென இசைத்த நன்கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிறைத்த தெண்டிரை முகுமுகு முகுவென உரத்த கஞ்சுகி முடிநெரு நெருவென நிறைத்த அண்டமு கிடுகிடு கிடுவென வரை போலும். நிவத்த தின்கழல் நிசிசர ருரமோடு சிரக் கொடுங்குவை மலைபுரை தர இரு நினக்குழம்பொடு குருதிகள் சொரிதர அடுதீரா. திரற்கருங்குழல் உமையவள் அருளுறு புழக்கை தண்ட கட கயமுக மிகவுள சிவக்கொழுந்தன கணபதியுடன் வரும் இளையோனே. சினத்தொடுஞ்சமன் உதைபட நிறுவிய பரற்குலன்பொரு புதல்வனன் மணியுகு திரிபரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. இந்த வாரத்துக்கான 5 முதல் 10 வரை இருக்கிற திருப்புகழ் பாடல் முடிஞ்சது. இனி அடுத்த வாரம் 11லேருந்து 15 வரைக்கும் பார்க்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் 9 மணிக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்சவங்க போய் பாருங்கள், முடியாதவங்க அப்புறம் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலில் நான் போட்டிருக்க எல்லா வீடியோவும் பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.